பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு எட்டு புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி இரண்டில் இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு தரவின் திட்டவிலக்கம் மற்றும் மாறுபாட்டு கெழு ஆகியன முறையே ஒன்று புள்ளி இரண்டு மற்றும் இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு எனில் அதன் சராசரியை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. தரவுல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்புகளை எடுத்து எழுதிக்கலாம். திட்டவிலக்கம் சிக்மாவின் மதிப்பானது ஒன்று புள்ளி இரண்டு, மாறுபாட்டு கெழு சிவின்னு குறிப்பிடுவோம். சிவியின் மதிப்பானது இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு. சராசரி எக்ஸ் பார் என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்குது. சராசரி எக்ஸ் பாரின் மதிப்பு கணக்கிடணும். மாறுபாட்டு கெழுவுக்கு உண்டான சூத்திரத்தை எழுதிக்கலாம். மாறுபாட்டு கெழு C V equal to sigma by X bar into hundred. இதில் மதிப்புகள் ஒன்றொன்னையும் பிரதியிட்டுக்கலாம். சிவியின் மதிப்பானது இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு ஈக்குவல் டு சிக்மாவின் மதிப்பு ஒன்று புள்ளி ரெண்டு பை எக்ஸ் பார், சராசரி தான் கணக்கிடணும், பெருக்கல் நூறு. இதை சுருக்கலாம். இடது பக்கம் இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து புள்ளி ஆறானது வலது பக்கம் வரப்போ வகுத்தல்ல போயிடும். இடது வலது பக்கம் இருக்கக்கூடிய எக்ஸ் பார் இடது பக்கம் வரப்போ பெருக்கல்ல எக்ஸ் பார்னு வந்துடும். ஒன்று புள்ளி ரெண்டு டிவைடட் பை இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு பெருக்கல் நூறு. மேலையும் கீழையும் பாயிண்ட்டுக்கு அடுத்து ஒரு எண் இருக்கிறதுனால ஒரு பத்தால் நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் தனியாக பெருக்கிக்கலாம். இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு பெருக்கல் பத்து பெருக்கல் பத்து இன்ட்டு அது இல்லாமல் நூறுன்னு இருக்குது. பத்தால் பெருக்கிறப்ப ஒன்று புள்ளி ரெண்டு பெருக்கல் பத்து பன்னெண்டு, இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு பெருக்கல் பத்து இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, பாயிண்ட்டு கேன்சல் ஆகிடுது, இன்ட்டு ஹண்ட்ரடு. பன்னிரெண்டு பெருக்கல் நூறு ஆயிரத்தி இரநூறு பை இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. இதை சுருக்கலாம். நாலாவது வாய்ப்பாட்டெல்லாம் அடிச்சிட்டோம் அப்படின்னா ஆறு நான்கு இருபத்தி நாலு மீதி ஒன்று, நன்னாங்கு பதினாறு, முன்னாங்கு பன்னெண்டு, ரெண்டு ஜீரோ. திரும்ப நாலில் கேன்சல் பண்ணுறோம்னா ஒரு நாங்கு நான்கு மீதி ரெண்டு, ஆறு நான்கு இருபத்தி நாலு, ஏழு நான்கு இருபத்தி எட்டு மீதி ரெண்டு, ஐநான்கு இருபது. திரும்ப ரெண்டில் ஏதை அடிக்கிறேன்னா எட்டு ரெண்டு பதினாறு, மூ ரெண்டு ஆறு மீதி ஒன்று, ஏழு ரெண்டு பதினாலு மீதி ஒன்று, பத்தில் ஐ ரெண்டு பத்து. ஸோ எட்டில் ஏது கேன்சல் பண்ணுறோம்னா நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு மீதி அஞ்சு, ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிறதுல ஐம்பத்தி ஐந்தில் ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு மீதி ஏழு, எழுபதில் எட்டு எட்டு அறுபத்தி நாலு மீதி ஆறு, அறுபது எனும் பொழுது ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு மீதி நாலு, ஐ எட்டு நாற்பது, நாலு புள்ளி ஆறு எட்டு ஏழு அஞ்சுன்னு இருக்குது. புள்ளிக்கு அடுத்து ஒரு இரண்டு எண்கள் தோராயமாக எழுதினோம்னா போதும். மூணாவது இடத்துல ஏழு இருக்கிறதுனால எட்டோட ஒன்று கூட்டுறப்ப நாலு புள்ளி ஆறு ஒன்பது அப்படிங்கிறது மதிப்பாகும். தேர்ஃபோர் சராசரி எக்ஸ் பார் ஈக்குவல் டு நாலு புள்ளி ஆறு ஒன்பது ஆகும். Thank you.